இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக அதே நேரத்தில் கொஞ்சம் சத்துள்ள சிகப்பு அவலில் இனிப்பு புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவல் புட்டு பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இந்த அவல் புட்டு பண்ணுறதுக்கு மெல்லுசாக இருக்க சிகப்பு அவல் தான் நல்லாயிருக்கும்.
இதை
நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு வறுத்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அவல் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ரவை மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து, தேங்காய் ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் பை த்ரீ கப்பில் வெல்லம் எடுத்துக்கிறேன். இதில் கால் கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரையை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒன் பை த்ரீ கப் பார்த்தீங்கன்னா கால் கப்போட அதிகமாகவும் அரை கப்போட கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும்.
ஒன்.
இங்கே ஒரு பவுலில் அவல், தேங்காய் துருவல், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா சூடாக இருக்கும் போதே வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்க்க வேண்டாம். இன்றைக்கி கொஞ்சம் வெல்லம் பார்த்திங்கன்னா எனக்கு மீதம் இருக்குது. அவல் இந்த அளவுக்கு நல்லா நனைஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. இருபது நிமிஷத்தில் அவல் இன்னும் நல்லா சாஃப்டாக ஆக ஆரம்பிச்சிரும். இருபது நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அவல் புட்டு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தயாராகிருச்சு. நல்லா நெய் மணத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மெல்லிசாக இருக்க அவல் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.